பெட்ரோல் விலை ஏறிட்டே போகுது. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக்லாம் ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த போலீஸ் எங்கே பார்த்தாலும் பிடிச்சிட்டு இன்சூரன்ஸ் லைசன்ஸ் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்களேன்னு இன்சூரன்ஸ் லைசன்ஸ்லாம் இல்லாத கொஞ்சமாக லோக்கலில் ஓட்டுற வண்டியெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நாம் இந்த வீடியோவில் அஞ்சு வண்டி பார்க்க போகிறோம். அந்த அஞ்சு வண்டியுமே லோக்கலில் ஓட்டிக்கலாம். அதாவது இந்த வண்டிக்கு லைசன்ஸ் தேவையில்லை, உங்களுக்கு இன்சூரன்ஸ் தேவையில்லை, பதினாறு வயசு இருக்கவங்க கூட இந்த வண்டியை தாராளமாக ஓட்டலாம். அப்படிப்பட்ட வண்டி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நான் உங்க மோகன், welcome to Moka Vlog. பொதுவாக விலை கம்மியாக வண்டி இருக்குது அப்படின்னாலே அது லெட் ஆசிட் பேட்டரியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம மைண்டுக்கு தோணும். நாம் இந்த வீடியோவில் லெட் ஆசிட் பேட்டரியை பற்றி பார்க்க போகிறது இல்லை. ஒரு லட்ச ரூபாய்க்கு மூணு வண்டி தரேன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ வந்துட்டே இருக்கும். அதை பற்றி நம்ம தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்க்கலன்னா நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் நம்ம லித்தியம் அயன் பேட்டரியும் ரொம்பவே சேஃபாக இப்போ அட்வான்ஸ்டாக இருக்க லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட்டும் இருக்கிற அஞ்சு வண்டி பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இந்த வண்டிக்கு ஏன் லைசன்ஸ்லாம் தேவையில்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக இந்த வண்டியோட மோட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி வாட்ஸ் கம்மியாக இருக்க வண்டி எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை. ஏன்னா அதோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ஸ்பீடு போகும். அதனால அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷனோ லைசன்ஸோ தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த வண்டி எல்லாமே இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம லிஸ்ட்ல அஞ்சாவது இடத்துல இருக்க வண்டி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா யூலு வியான். சைனால ரொம்பவே ஃபேமஸான வண்டி என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான். அவங்க இந்தியாலையும் இப்போ லான்ச் ஆயிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்டைலிஷாக ரொம்ப சிம்பிளான ஒரு டிசைனில் இருக்கும். ஒரு சைக்கிள்லேருந்து அப்கிரேட் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேடிஸ்க்குலாம் யூஸ் ஆகும். அவங்க தாராளமாக இந்த வண்டி எடுத்துக்கிட்டு லோக்கல்லையோ இல்லை எங்கேயாவது ஆஃபீஸ்க்கோ தாராளமாக போயிட்டு வந்துட்டு இருக்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்ட்டபுளாக இருக்கக்கூடிய லித்தியம் பேட்டரியை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால நம்மளுக்கு ஈஸியாக பேட்டரி கலட்டி சார்ஜ் பண்ணிக்க முடியும். ஃபியூச்சரில் ஸ்வாப்பிங் ஸ்டேஷன் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா இந்த வண்டியை வச்சு நம்ம ஸ்வாப்பிங்கும் பண்ணிக்க முடியும். இதில் சாவி அந்த மாதிரிலாம் எது இருக்காது. நீங்கள் ஃபோனை வச்சு தான் அன்லாக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஓலாலாம் இருக்கிற மாதிரி இந்த லோ பட்ஜெட்லேயே இந்த மாதிரி ஒரு டிசைனை கொடுத்துருக்க வண்டினா இந்த வண்டி சொல்லலாம். இதோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் வரும். இந்த வண்டிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. அதனால கொஞ்சம் மட்டும் இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை தாராளமாக வாங்கிக்க முடியும். நம்ம லிஸ்ட்ல நாலாவது இடத்த பிடிக்கிற வண்டி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ எலக்ட்ரிக்லேருந்து வந்திருக்க எட்டி அப்படிங்கிற இந்த மாடல் தான். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்டைலிஷாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கில் இருக்கும். இதில் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பேசியஸாக கொடுத்துருக்கனால அதில் நிறைய லோடு வச்சு கூட நம்மளால் ஓட்டிட்டு போக முடியும். சும்மா ஜஸ்ட் லோக்கலில் நம்ம காய்கறி வாங்குறதுக்கோ இல்லை பேக்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கோ ஸ்கூலுக்கு குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கோ இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹீரோ எலக்ட்ரிக்கல் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தாலுமே இது ஒரு லோ பட்ஜெட் வண்டி தான், அதாவது நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் தான் அப்படிங்கிறதுனால இந்த வண்டி தாராளமாக எடுக்க முடியும். ஏன்னா சர்வீஸ்லாம் நம்மளுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். இதில் ரிவர்ஸ் மோட் இருக்குது, ஃபைண்ட் my bike அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால சேஃப்டி அப்படிங்கிறது இந்த வண்டியில் நிறையாவே இருக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டைம் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த வண்டியை வச்சு ஓட்டிக்க முடியும்னு சொல்றாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் வருது. எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் தான். வாங்கணும்னா யோசிச்சு இந்த வண்டி வாங்கிக்கோங்க. நம்ம லிஸ்ட்ல மூணாவது இடத்தை பிடிக்கிறது Ampere தான். ஆம்பியர்ல இருக்க அந்த ரியோ மாடல் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல வருஷமா மார்க்கெட்ல சஸ்டைன் ஆயிட்டு இருக்கு.
அப்படிப்பட்ட மாடல் தான் இப்போ லித்தியம்க்கு அப்கிரேட் ஆகி இப்போ வந்திருக்காங்க. இந்த வண்டி லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோக்கலைஸாக இருக்கும். அதாவது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் வண்டி அப்படின்னே தெரியாது, நார்மலாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். Ampere வந்து இப்போ ரொம்பவே அப்கிரேட் ஆகிட்டே இருக்காங்க. அவங்க கம்பெனிலேருந்து மேக்னஸ், நெக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல்லாம் விட்டாலுமே நான் ரெஜிஸ்ட்ரேஷன் மாடலில் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்க இந்த மாடல் தான் ரியோ லித்தியம் பிளஸ் அப்படின்ட்டு இந்த மாடல். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரி பேக் கொடுக்குறாங்க. இதை நீங்கள் ரிமூவபிள் பேட்டரியாக எடுத்து சார்ஜ் பண்ணி நீங்கள் திரும்ப வச்சுக்க முடியும். வண்டியிலே போட்டும் கூட சார்ஜ் பண்ணிக்க முடியும். இது ஒன் டைம் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்பதாயிரத்துலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பட்ஜெட்டான வண்டி தான் சொல்லலாம். ஏன்னா இந்த பட்ஜெட்டுக்கு லித்தியம் அயன் பேட்டரியோட கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த வண்டியை தாராளமாக நம்மளும் வாங்கிக்க முடியும். இதுக்கு வேரண்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம் வேரண்டி கொடுக்குறாங்க இந்த வண்டியோட பேட்டரிக்கு. நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்தை பிடிக்கிற வண்டி எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோமாக்கில இருந்து எக்ஸ்ஜிடி கேஎம் அப்படிங்கிற இந்த மாடல் தான். இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு மாடல் ஏன் இங்க இருக்கு அப்படின்னா இவங்க இதுல lithium ferrous phosphate battery use பண்ணியிருக்காங்க. லித்தியம் அயன் பேட்டரி அப்படின்னா நம்மளுக்கு ஃபயர் ஆயிரும் அப்படின்ட்டு ஒரு ஆபத்து இருக்கும். ஆனால் இந்த லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக தீ பிடிக்காது. அதாவது அதிகமாக எரியறதுக்குண்டான வாய்ப்பு வந்து ரொம்பவே கம்மி தான் அப்படிங்கிறதுனால இந்த பேட்டரி எல்லாம் நிறைய பேர் மாத்திட்டு இருக்காங்க. இதுல நல்லா ஸ்ட்ராங்கான பாடியில டிசைன் கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் ரொம்பவே நல்லாவே இருக்கும். நல்லா ட்ரெடிஷ்னலான ஒரு லுக்ல தான் இருக்கும் இந்த வண்டியும். இதோட ரேஞ்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் இதோட ரேஞ்ச் இருக்கும். ரேஞ்ச் கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இதுல லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் இருக்கனால நம்மளுக்கு பிரைஸை குறைக்கணும்னு சொல்லிட்டு அதோட பேக்கையும் குறைச்சிருப்பாங்க. அதனால இது ஒரு அறுபதுல இருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்ச் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட பிரைஸ் தான் இதை சொல்லி ஆகணும். ஐம்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் இருக்க வண்டியை வந்து இவங்க கொடுக்குறாங்க. அதனால தாராளமா இந்த வண்டியை வாங்கிக்கலாம் நம்ம. அதனால தான் இந்த வண்டி நம்மளோட லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துலயும் இருக்கு. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்க வண்டி எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா Okaya இருந்து ஃப்ரீடம் அப்படிங்கிற இந்த மாடல் தான். இந்த Okaya அப்படிங்கிறது நிறைய யூபிஎஸ் பேட்டரி இருக்க கம்பெனி தான். அதனால இவங்க பேட்டரி பேக்ல இருந்து இவங்க லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட்டை யூஸ் பண்ணிருக்கனால இந்த வண்டி வந்து நம்மளோட ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வச்சிருக்கோம். பார்க்க நார்மலா ஒரு பெட்ரோல் வண்டி மாதிரியே தான் இருக்கும். இதோட ஸ்பீடு எப்பயும் போல தான் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு தான் போகும். இதோட ரேஞ்சுன்னு பாத்தீங்க அப்படின்னா எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் போகும். இதுவும் கொஞ்சம் ரேஞ்ச் கம்மி தான், ஆனா ஓகேவான ரேஞ்ச் தான் டெய்லி யூஸ் பண்றவங்களுக்கு. ஏன்னா இதுல லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட் யூஸ் பண்ணிருக்கனால தான் இந்த வண்டி வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வச்சிருக்கோம். இந்த வண்டியோட பிரைஸ் எவ்வளவா இருக்குன்னு தானே கேக்குறீங்க. இந்த வண்டியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய் வருது. இந்த வண்டிக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. எழுபதாயிரம் ரூபாய்க்கு லித்தியம் ஃபெரஸ் பாஸ்பேட்டோட எழுபதுல இருந்து எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குற இந்த வண்டி ரொம்பவே நல்லா தான் இருக்கும். அதனால தான் நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வச்சிருக்கோம். உங்களுக்கு ஸ்டைல் வேணும்னா யூலு போங்க, பிராண்டு வேணும்னா Ampere போங்க, சேஃப்டி வேணும்னா Okaya இல்லைன்னா கொமாக்கிக்கு போய்க்கோங்க. நீங்க இந்த வண்டியில எந்த வண்டி சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு போதுமா, இல்ல கம்பெனி என்ன இருபத்தஞ்சு கிலோமீட்டர்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோ போற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிற வரை.